எப்பா எப்பா இதுங்களை இட்டுன்னு வந்து ஆத்து பெரிய பிரச்சனை ஆகுது.
ஏன் என்ன உண்மைதான்பா.
அதுக்கு ஆனா கூட பரவாயில்ல, இவன் சும்மா இருக்க மாட்டேனான்.
ஏன் என்ன
10 ரூபா கொடுக்குறான், 5 ரூபா கொடுக்குறான் சொல்லுன்றான்.
10 ரூபாய் 5 ரூபாய்க்கு வருவாங்க.
எதுக்கு வாங்கன்னு சொல்லுங்கிறானா. 3ன்றான், 5ன்றான், 5ன்றான். இதில் வேறு பலுகுண்டு நாக்கில் வச்சு புட்டு புட்டு மூட்டை விட்டுன்றான். என்ன போதோ எப்பா, அவங்கள உஷாராக பார்த்துக்கோ, அவன் வேற பார்த்துக்கிறான்.
நாட்டிய சிறப்பாக இருந்தது. அடே இருந்தாலும் நாட்டுப்புற கலை நாட்டியம்.
சரி எப்படி ஆ நாட்டுப்புற கலை எப்படின்னு கேட்பீங்கன்னு தெரியும்.
ஆமா
ஒன்று புதுசாக வந்துக்குது, அருமையாக இருக்கும்.
அப்படியா?
அந்தரு பண்ணும் பாரு, இப்போ கூப்பிட்றேன் பாரு.
அதுவாது கொஞ்சம் குண்டா.
ஓ ஆ நீ வேற ஓடி வாமோ. இதுன்னா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க கிடக்குது. அப்பா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் கொடுத்துட்டான், துணி போட்டாதுமான ஆட்டிங்க கிடக்கும். டிக்கு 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 டிக்குன்னு. அதே கரண்ட் நின்னாதான் நிற்கும். அது மாதிரி ஆடிங்கிறாங்க. துணி போட்டா வெளுக்கும், இங்கே என்ன போட்டா வெளுக்கும்.
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியை போடுங்க.
போட்டு எடுத்துக்கணும்.
ஆமா ஆமா.
ஆ ஆ சரி பரவாயில்ல இருட்டான்.
ம், வேலூர் வரைக்கும் போயிருந்தேன்.
ஏமா இவ்வளோ நேரம் வேலூருக்கா போனா?
ஆ,
ஆடா பாய், அவனா அங்கே போயிருங்க. என்ன தான் போறீங்க?
புக் பண்ண.
எத்தனை பேரா தெரியாது கேட்டேன். சார் சார் என்ன தான் போனேன்?
என்னுடைய தொழிலுக்காக போய் பில் போட்டு வந்தேன்.
ஓ நீ பில்லு போட்டியா?
புரியல.
ஆ பில்லு போட்டியான்னு கேட்டேன்.
ஆமாண்டா, என்னடா அப்போ
நான் மட்டும் என்ன சொன்னேன், அதான் கேட்டேன். சரி விடு, அதுக்கு தான் முடியாதே.
என்ன எதுக்கு வர சொன்னீங்க? வாங்க.
வண்டி ஒரு வாரம் ரிப்பேரில் இருக்குது, செட்டில் போய் நின்றுங்குது.
ஒரு வாரமா?
இல்லை குமுறி தள்ளிட்டு இருப்பான்.
யார் நீங்களா?
ஆமாம் ஆமாம், அவன் அவன் ஒரு லெவலில் பார்த்துக்கிறான்.
ஏ என்னடா படிக்கிறாங்க?
அது பாரு, உன்னை கவனிக்கவே கிடையாது.
பாரு, உன்னை கவனி, உன்னையே கவனிக்கலன்னா அவன் பாரு.
அவன் தெரியும். இல்லை இல்லை, அவன் எப்போ பார்க்கணும்னு தெரியும்.
ஆ உண்மைதான்.
ஆமாம், அவன் ஆடை வச்சு பார்க்கலாம்னு நினச்சிங்கிறான். டேய் என்னடா எண்ணெய் கையில் வச்சுங்கிறா? எண்ணெய் அங்கே வைடா. டேய் வெய் வெய், பரவாயில்ல உஷாராகிறான் அவன்.
இந்த அம்மா வந்தோடனே என்ன எடுத்துக்கிறாங்க என்னன்னு
ஏன்டா என்ன?
ஆ அவனு கேள்வி சொல்லுவான். சரிம்மா, இதுவார் இலவசம் வந்துக்கிறார், இதை எஜமாங்கிறார், நாட்டு பறவைகளை சிறப்பாடு.
அவன் என்ன சொன்ன கேட்டியா?
அவன் யாரா கூடமா சொல்லுவான், அவனை வாய் திறக்காத.
ஆ, என்ன என்னன்னு அப்படின்னா புரியல.
ஆ அவன் நீ வந்தவொடனே சொல்லிட்டான்
10 ரூபாவா?
15 ரூபாவான்.
யாரு தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
அவன் சொல்லிட்டான். அவன் தலை வேற, அவன் நிமிந்து நிமிந்து பார்க்க மாட்டான்.
ஏய், அந்த மாதிரிலாம் நினைக்காதண்ணா. உங்க அப்பா போய் கேட்டுப்பாரு, நான் சித்தி முறை வரும் உனக்கு.
ஐயோ ஐயோ,
என்னது?
ஆமா
கதையே மாறி போச்சாடா. சரி பரவாயில்ல விடு. அவன்
சரிங்க. ஏன்னா எதுக்கு நாத்துக்கு தான் வர சொன்னீங்க?
அதாம்மா நான் சொல்லிக்கிறேன், நீ தான் கவனிக்கிற.
என்ன
இளவரசர் வந்துக்கிறார், நாட்டுப்புறங்களாம் சிறப்பாக ஆடணும்.
நான் ஆடினால் முதவே வந்தேங்க.
எல்லாரும் குத்துவாங்க, எப்பயுமே முன்ன குத்த மாட்டான், பின்னாடி தான் குத்துவாங்க.
ஆ,
எப்படி ஆடுற ஏது ஆடுறன்னு பார்த்து உன் கலையை பரப்பு பார்த்துக்கினே இரு.
எதிர்பார்க்கிறேன்.
கமான் யோ குறிஞ்சியில பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருக்கும் கண்ணிரண்டி பறக்குதடி தன்னாலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வள்ளுமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
கிளி முழங்குதடி.
தன்னாலே பால் மணக்குது பழம் மணக்குது பருவம் கூட மலையிலே.
இருக்குது திணை இருக்குது
வேடுவரின் முகத்திலே நான்
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னானா
வேல் இருக்குது வில் இருக்குது வேடுவரு முகத்திலே.
வேல் இருக்குது வில் இருக்குது வேடுவர் குணத்திலே.
வேல் இருக்குது வில் இருக்குது வேடுவரு முகத்திலே.
பால் இருக்குது பழம் இருக்குது பழனி மலை.
நிலத்திலே முத்து மாலை பவள மாலை மின்னு தடி மலையிலே.
உனக்கு சொல்லி சுகம் இருக்குது மனசிலே.
பூமரசி குலுங்குதடி தன்னாலே தன்னாய் தந்தானா தந்தினா தந்தாய் தந்தானா.
சாப்பிட்றா.
வா.
நம்மாயிட்டான் நம்மாயிட்டான் நம்மாயிட்டான். நாக கன்னி பால நாடி நல்லா நாடியோ அங்காளம்மா
வேதமுள்ள
தெய்வமாடி கூத்தாண்டவர் தீர்ப்பாவாரு.
வினைகளையும்
அவ ஆட போற.
ரொம்ப நன்றி. நான் அப்புறம் வந்து ஆடுறேன், உன் கூட பின்னாடி வா ஆடுறேன்.
நல்லா சில நாடியோ அங்காளம்மா வேதமுள்ள தெய்வமாடி எங்க கூத்தாண்டவன். ஓடியாமா ஓடியாமா. வா வா. கைதாட்டு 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 கைதாட்டு.
Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.